சுடல ஐயா, ஏ உலக புகழ் பெற்ற தெய்வம்,
சுடல ஐயா பெற்ற தெய்வா பெற்ற தெய்வா
பெற்ற தெய்வம், ஏ ஊர்காடு மாயாண்டி பெற்ற தெய்வம்
ஏ
மாயாண்டி சுடலை என்று,
சுடல எண்டே
ஏ சுடலை என்று எங்க மறையன் ஜீவன் பேர் கொடுத்தா.
சுடல எண்டே
ஏ சுடலை என்று
ஏ
அவனை பேர் கொடுத்த திருமகன என் சக்தி அம்பாரேரியா எங்க ஊர்க்காடு சுடலை எத்தா பாரதி பிரியமா வளப்பாளா.
பெருமகனே அம்பார்வேதியோ சுடலையத்தான் அவளப்பாடு
ஏ செல்லவன் சுடலை எத்தா மகனை ஓட்டி வளப்பாளா.
சுடலையத்தான் அவளப்பாடு
இந்த ஒரு காடு சுடலை எத்தா ஏ உடனல்லை ஊருக
சுடலையத்தான் ஒருக
மகனை தேத்தி வளப்பாளா.
அவளப்பாடு
இந்த ஒரு காடு மாயாண்டியா ஐயா மாயாண்டியா மகனை தேட வல்லனை ஊருக.
மாயாண்டிய ஒருக
எங்க ஊர்க்காடு சுடலை எத்தான் என் தரையடியில வீட்டவானா தண்டக்காலு நாகம் என்ன என் பெத்தவன் சுடலை எத்தான் என் பூமியில விட்டவானா மகன் பொற்பாதனாகம் என்ன இந்த ஊர்க்காடு மாயாண்டியா என் சட்டியான வாழறியா என் தோழதியில நொட்டு கட்டி கொலையடியில நடவரத்தி என் நாளையில நொட்டி கட்டி ஊர்காடு மாயாண்டியா பழனி மணியார நடவரத்தி மகன மணியடியில என்ன நாடு ஒரு மேனியோ பொழுது ஒரு வண்ணமோ இந்த ஊர்காடு மாயாண்டியா என் கையில நல்ல கையிலைக்குள்ள என் கண்ணன் தங்க பார்வதியா என் தங்கத்தை உருக்குவாள் அந்த தலைக்கொட்டில கட்டுவாள் என் பொண்ணு ஒரு காடு மாயாண்டிக்கு அவ பொது தொட்டில கட்டுவாரா.
சுடலையத்தான்
மகனுக்கு பொது தொட்டிலா ஏதங்க நலஞ்சொடலையத்தான் சாச்சாலி பார்வதியா வாராட்டி தாளாட்டி உருமவனை உறங்க வைக்கா, சீராட்டி தாளாட்டி இந்த செல்லவனை தூங்க வைக்கா. ஆதிசக்தி பார்வதியா அந்த ஊர்க்காடு சுடலையத்தான் உறங்க வச்ச வேலையில அவ உள்ளத்தில என்னதான் பார்வதி நினைக்கா, இந்த ஒய்காட்டு சுடலை சுடர் ஒளியில என்னைக்கு பிறந்தாலும் அன்னையிலிருந்து நம்ம கெட்டின புருஷனை மறந்துட்டோமே, மாயாண்டி வந்த அற்புதத்தால மறையோட மறந்துட்டோமே, இந்த கட்டி மவன் கிடைச்சதுனால நம்ம கணவனை மறந்துட்டோமே, நம்மமும் ஒய்க்காட்டான் நல்ல தொட்டில் அசந்து உறங்குதான், நல்லா உறங்கட்டும், நம்ம சிவபெருமானை போய் பார்த்துட்டு வந்துருவோமே, கட்டிய கணவனுக்கு போய் பாலாமிர்தம் பஞ்சாமிர்தத்தை கொடுத்துட்டு வந்துருவோமே அப்படின்னு புள்ள உறங்குதாம்னு இவன் நினைக்கா.
பிறந்தானோ மறந்துட்டோமே, மறந்துட்டோம் ஐயா, மறந்துட்டோம். ஆமா, உள்ள உறங்குதான் உறங்குதான், உறங்கட்டும் உறங்கட்டும், பார்த்து வந்துருவோமே. ஆமா, கொடுத்துட்டு வந்துருவோமே. நினைக்கா இவரு உறங்குவாரு, ஊரு நம்மளே உறங்க வச்சிருவாங்க இவரு.
இவர் உறங்குவார் ஐயா? உலகத்தை உறங்க வைக்கக்கூடிய தெய்வம் இவர் உறங்குதாருன்னா அவன் மனசுல மண்ணள்ளி போட நினைச்சிட்டு போறா.
ஆமா, தெய்வம் தெய்வம் நினைச்சிட்டு போறா.
ஐயா சுடல நினைக்காரே, நம்ம வந்த பெருமை அருமை தெரியாம நம்ம பார்வதி நம்ம அம்மா நம்ம பெத்தவ நம்மளை போட்டுட்டு போயிட்டால அப்படின்னு ஐயாவான ஒரு காடு சுடல அவரோ மனமதியில என்னதார், நாம வந்த பெருமைகளை நம்ம அம்மா அப்பா அறியணும், ஊர்காட்டன் புகழை எல்லாம் உலக மக்கள் அறியணும்.
என்னய்யா தெரியாம போட்டு போயிட்டாள. ஆமையா,
ஐயா சுடலையும் தான் அம்மாவுக்கும் அறியும் பேடி அப்பாவுக்கும் தெரியும் பேடி, அம்மாவே அம்மா என்று அம்மாவே ஏ அலறுகிறா ஐயா அலறுகிறார். ஏ உய்காட்டா அழுகுறாளு பார்வதிக்கு கேட்கலைய, மாயாண்டி அழுகுறாளு மாதாஜதிக்கு கேட்கலைய, சுடலையுட சத்தங்காது சொக்கன் தேவிக்கு கேட்கலைய, ஒரு காட்டம் அழுகும் சத்தம் எங்க எங்க வருகுதானோ உத்தரகண்டம் ஐயான ஒத்த குடிசை போட்டு ஒளி விளக்க பொருத்தி வைத்து பிரம்மசக்தி பேச்சியம்மா மாயாண்டி வருவோம் என்ன தாய பேச்சு மணி பேச்சு மங்கவேன பேச்சியம்மா மச்சி வீடு கட்டியிருக்கா, மாளிகையில் குழுவிருக்கா, உச்சி வீடு கட்டியிருக்கா, அவ கோட்டையில குழுவிருக்கா, பேச்சி கோட்டையில ருத்ரையாக கண்ட மையானம் மையான களத்துக்குத்தான் மாயாண்டி சத்தம் அது மாயா பேச்சு கேக்குதையா. ஏ அம்மா பேச்சு எங்க இருக்கா?
எங்க
உத்தரகண்ட மையானம், ருத்ர யாகம் கண்ட மையானம்.
எப்படி மையானம் மையானம் ஐயா.
அந்த மையானத்துல என் தாயான பேச்சி அம்மா குச்சி வீடு கட்டி கோணையில குழுவி இருக்கா, மச்சி வீடு கட்டி மாளிகையில அம்மா பேச்சுக்கு ஐயா போட்ட அழுகுரல் சத்தம் கேக்கு.
அம்மோ ஆமாமையா ஒளிரேக்கா ஒளிரேக்கா கேக்கு கேக்கு நினைக்கா
பேச்சி அம்மா நினைக்கா, நம்ம மகன் மாயாண்டி சொல்லல வயர் பசித்த அளவுதானே.
சுடல சுடல உள்ள அழுதானே
இப்பேற்பட்ட ஒரு காட்டு சுடலைக்கு எனக்கு தாய்ப்பாலு பதிலாக
சுடலைக்கு
முதலாக
சனப்பால ஓட்டணுமே,
ஓட்டணுமே,
உனக்கு மாதவாலு பதிலாக
முதலாக
உனக்கு மாண்டவே ஓட்டணுமே,
ஓட்டணுமே,
அம்மா அமிர்தப்பாலு பதிலாக
முதலாக
அரடே பதிலாக எனக்கு அழகும் வேணும் ஊட்டணுமே.
ஆகே ஓட்டணுமே, பதிலாக
உள்காட்டலுக்கா இந்த ஒரு காட்டு சுடலைக்குத்தான்
சுடலைக்கு தான்
மையானோ அழைக்கணுமே,
அழைக்கணுமே.
ஏ மாண்டவேணும் ஊட்டணுமே. தாயான வேட்டியம்மா மாயாண்டி அழைப்பதற்கு மாய பேச்சு கிளம்புவாள். ஏ மஞ்சளைய பூசுதா, ஏ செவ்வவேலி மாலை ஓட்டு ஆன பந்தம் கொளுத்துதோ இந்த உருக்காட்டம் அழைப்பதற்கு ஏ பிரம்மசேட்டி வேட்டியம்மா அவ கையிலாக வாரா.
அது கைலாசம் வராளே.
அப்படி கையிலக்குள்ள வாரமால் என் ஊர்காடு மாயாண்டி அறியாத பிள்ளை போல தெரியாத மகன போல வரங்குதானே அம்மாளுக்கு முன்னால பச்சீலம் புள்ள போல இந்த ஒரு காடு மாயாண்டி அவன் பாசாங்கம் காட்டுதானே. ஏ பச்சீலம் குழந்த சுடல பாசாங்கம்
காட்டுதானே.
அம்மா வேச்சி ஐயா சுடலை அழைக்கணும்னு கைலாசத்துக்கு வாரா.
வரோம்.
இவர் சின்னஞ்சிறு பிள்ளை மாதிரி அம்மாளுக்கு முன்னால பாசாங்கம் பண்ணுதாரு.
பண்ணுதாரு பண்ணுதாரு.
உறங்குற பிள்ளை மாதிரியாவும் தூங்குற குழந்தை மாதிரியும் அப்படியே அங்கிட்ட அங்கிட்டு உருண்டு உருண்டு பழக்காரு.
ஆமா, குழந்தை பிள்ளையாகவும். ஆமா, நிச்சயம் பாத்துக்கிட்டா ஏன் ஐயா போய் கேட்டா ஏ சொல்லல
இதை பாத்துக்கிட்ட பேச்சி அம்மா, ஏடா ஏடா ஊர்காட்டான், ஏ ஊர்காட்டி சொல்லல, உன் இந்திரசாலம் மந்திரசாலம் இந்த அம்மாளுக்கு முன்னால பழிக்காது.
பழிக்காவோ ஐயா.
நீ யாருகிட்ட நாடகம் ஆடுத?
யார்கிட்ட யார்கிட்ட நடந்தத கேட்க நீ போய் கேட்டா
அம்மாட்டையாடா குழம்பு குறிங்க கேட்க. ஏ ஊர்காட்டான் வாடா, நான் வந்து வெகு நேரம் உன்னை கூப்பிட வந்துட்டேன்.
நான் வந்திருக்கேன் போ.
ஓ உனக்குன்னு ஒரு தனியா ஒரு விருந்து வச்சிருக்கேன்.
நான் விருந்திருக்கேன் போ உனக்கு.
எங்க?
மையனக்கரையில ஓடி
ருத்ரயாகம் கண்ட மையானம். அந்த மையானத்துல உனக்குன்னு ஒரு சாப்பாடு வச்சிருக்கேன்.
சாப்பாடு இருக்கேன் போ.
நீ தாய்ப்பால் குடிச்சன்னா உன் தன்வயிறு நிறையாது.
ஆமோ தெரியாது மகனே, குடிச்சேனா தெரியாது மகனே, குடிச்சேனா.
நீ மாதாவால் குடிச்சன்னா உன் மணிக்குடல் நிறையாது. அமிர்தப்பால் குடிச்சன்னா உன் அறவயிறு நிறையாதுடா.
ஆமா ஐயா. ஏ கேட்டா ஏ என்ன வாப்பா எந்திப்பா,
ஏ ஒரு காட்டா எந்திப்பா போவோம். நேரம் என்ன இருக்கு? மணி என்ன ஆகுது? 12:30 ஆகுது இல்ல?
நேரம் ஆகுதுப்பா.
சாமமான சாமம் சதி சாமம் ஆயிடுத.
ஆயிடுதா தூக்கணும் நீ மகனே.
இந்த நேரத்துல நீ தூங்கணும். ஏடா உனக்கு சாமம் போல இது உறங்குற நேரமா?
ஏயா நேரம் உனக்கு
ஊரெல்லாம் உறங்க வைக்கணும், உனக்கு மட்டும் உறக்கம் கிடையாது.
உனக்கு பாத்துக்கோ.
உனக்கு நல்ல நேரம் நெருங்கிடுது.
இறங்கிட்டு
நீ அமிர்தப்பாலை குடிச்சிட்டு அரை வயிறோட இருக்க.
இருக்க பாத்துக்கோ.
உன் அரை வயிற குறை வயிற நிற வயிறமா மாத்துறதுக்குலாம் அம்மா வந்திருக்க.
அம்மா வந்திருக்கான், பேச்சியம்மா வந்திருக்காம்பா.
உன் சின்னத்தான வந்திருக்கல, என்ன பார்த்தும் பாராத மாதிரி படுத்திருக்க.
வந்திருக்கேனே வந்திருக்க மகனே. எந்திப்பா, எந்தியா.
எந்திடா ஐயா அப்படின்னு சொல்லவும் ஐயா சொல்லுதாரு, நான் எப்படி இருக்கேன்?
என்ன என்ன பிள்ளையா இருக்கேனே,
நான் சின்னஞ்சிறு பிள்ளையா இருக்கேன். இந்த கோலத்துல என்ன கூட்டு போனாலும் நான் எப்படி நீ கொடுக்கக்கூடிய சாப்பாடை சாப்பிட முடியும்?
காண முடியும்.
என்ன வளர்த்து தான் நான் உன் கூட வாழ அப்படின்னு சொல்ல என் தாயால வேட்டி அம்மா ஐயா ஒரு காட்டு சுடலைய அருடே குழந்தையாக இருப்பவனே புலி போல வளர வைக்கா மதலையாக இருப்பவனே மதலையாக
ஆமா ஆமா ஐயா என்ன
இருப்பவனே வளர வைக்காள்
வேச்சி மலை போல வேச்சியம்மா மலை போல
வளர வைக்காளே.
ஏ ஊர்காடு சுழலால் வேச்சி அம்மா முன்னால சொருவம் அது காட்டுதார். ஏவா ஏ வேச்சி அம்மா என்ன நல்லா வளர வச்சிட்டிய.
எப்பா ஏ அம்மா வச்சிட்டிய,
நான் இப்படி இந்த குளத்திலேயே வரவா பிறந்த குளத்துல உன் கூட நான் மையான வரணும்னா எனக்குன்னு ஒரு அலங்காரத்தை பண்ணு அப்படின்னு சொல்ல எங்க ஊர்காடு சுடலையத்தான்
நான் வரவம்மா, நான் பண்ணுனத்தானே வருவேன். ஆமா சுடலையா தான்
ஏ அம்மா வேச்சி அம்மா
பேச்சி அம்மோ
ஏ அருமகன் சுடலைக்குத்தான்
சுடலைக்கு தான்
ஏ கஜ வேலை கஜ கட்டி
கச்ச கட்டியா உங்கள் விட்ட
சுடலைக்கு கடுத்த கஜ குங்கில் விட்டா அதோட தட்டி நல்லா அரிஞ்சு கட்டி
கரிஞ்சி கட்டியா
இந்த ஒரு காட்டு சுடலைக்குத்தான்
சுடலைக்கு தான்
சுடலைக்கு பேச்சு தாமரப்பு சுங்கல் விட்டா
சுங்கல் வேட்டாள்
அந்த குபேரன வரவழைத்து
வரவாழச்சியா
உச்சியில குள்ளாக ஓட்டுவாளா.
போட்டு வாழம்
அந்த வாயில் வரவழைத்து சுடலைக்கு சல்லடவ ஓட்டுவாளா.
வரவாழச்சியா போட்டு வாழம்
ஏ அக்கினிய வரவழைக்கு சுடலைக்கு ஆன பந்தம் கொளுத்துவா. சுடலைக்கு வருணன வரவழைத்து பேச்சு வாழாக கொடுப்பா. அந்த யமதர்மன வரவழைத்து ஏ 7 மணி வல்லை அம்மா இந்த சுடலை கையில் கொடுப்பாளா. சுடலைக்கு
நான் கொடுப்பாளே.
ஐயா ஜல்லடம் உள்ளோவோ ஒரு காட்டு சுடலைக்கு தான் தாமர கவனியளவோ வளர ஒரு சுங்கிலில ஏ வருண தேவாச்சரம் வளர ஒரு சுங்கிலில ஏ யம தேவாச்சரமோ என் ஊர்காட்டு சுடலைக்கிட்டோ என் முன்போட்டு சுங்கிலில மோகினி ஆச்சரம் ஐயா பெண்பரது சுங்கிலில ஊர்காட்டு சுடலைக்கிட்டா பிரம்மதேவாச்சரமா சுடலைக்கு பிரம்மதேவா ஐயா சுடலைக்கு அம்மாளான பேச்சியம்மா அலங்காரம் செய்தா. ஏ மகனே ஒரு காட்டம் இந்த அலங்காரம் போதுமா, இதுக்கு மேல உனக்கு அலங்காரம் தேவையா அப்படின்னு பேச்சியம்மா கேட்கும் போது ஐயா ஒரு காட்டம் சொல்லாரு, இந்த அலங்காரமே போதும் உனக்கு, பின்னால நான் பிள்ளையா வார.
தேவையப்பா சொல்லாரே, நான் வாரே வாரே அம்மா
எங்க மாயாண்டி சொன்ன போது
சொன்ன போது
ஆயா பேச்சிக்கு பின்னால
பின்னாலே
ஒரு மாயாண்டி கிளம்புதார.
கிளம்புதாரே
ஏ உத்தரகண்ட மையானோ ஏ மையானோ ஊர்காட்டம் வாரான.
யானோ ஆனோ வாரானே.